இதுவரைக்கும் உடல் மொழி தொடர்புல பொதுவா பல உடல் மொழிகள் பத்தி நிறைய முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அது உங்க எல்லாருக்குமே ரொம்பவே பயன்படக்கூடியதா இருந்திருக்கும். அதை விட இனி நாம தெரிஞ்சுக்க போற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்க போகுது. ஏன்னா இனி ஒவ்வொரு உடல் மொழி பத்தியும் தனித்தனியா விரிவா பார்க்க போறோம். இதன் மூலமா மத்தவங்களோட உடல் மொழியை வச்சு நம்ம அவங்கள எப்படி புரிஞ்சுக்கிறது, ஒவ்வொரு உடல் மொழிக்கும் என்னென்ன அர்த்தங்கள், அதே மாதிரி நம்ம என்ன மாதிரியான உடல் மொழியை பயன்படுத்தணும் அப்படின்னு தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். முதல்ல புருவங்கள். நம்ம சாதாரணமா யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்மளை அறியாமலே நம்மளுடைய புருவங்களை கொஞ்சம் மேல உயர்த்துவோம். அது ஏன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எதிரில் இருக்கிறவங்களோட பேச்சுல நமக்கு அதிக ஆர்வம் இருந்தா நம்ம இந்த மாதிரி புருவங்களை மேல உயர்த்துவோம். இந்த உடல் மொழியால எதிரில் இருக்கிறவங்களை நம்மளால ஈஸியா ஈர்க்க முடியும். இனிமே நீங்க யாரு கூடயாவது பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட கண் புருவங்கள் மேல உயர்ந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்ச நேரம் கவனிச்சு பாருங்க. அது மூலமா அவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு ஓரளவுக்கு தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். இப்படி ஒருத்தவங்களோட கண் புருவங்கள் மேல உயர்ந்துச்சு அப்படின்னா எதிரில் இருக்கிறவங்களோட பேச்சுல அவங்களுக்கு அதிகமான ஆர்வம் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறியும் புருவங்கள் உயர்றது தான். உதாரணமா சொல்லணும்னா, உங்களோட நெருங்கிய நண்பர்கள் உங்ககிட்ட வந்து நம்ம நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து கோவா வரைக்கும் ஒரு சுற்றுலா போயிட்டு வரலாம்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு உடனே நீங்க பதில் எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கீங்க. ஆனா உங்களோட மனசுல அந்த சுற்றுலா போறதுக்கான கனவுகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதோட வெளிப்பாடா உங்க புருவங்கள் மேல உயருது. இப்ப நீங்க எந்த வார்த்தையும் சொல்லலைன்னா கூட உங்க நண்பர்கள் உங்க புருவங்களை கவனிச்சா போதும், நீங்க அவர் சொன்னதை ஏத்துக்கிட்டு கோவாவுக்கு வர தயாரா இருக்கீங்கன்னு புரிஞ்சுக்குவாங்க. நம்ம அமைதியா இருந்து அடுத்தவங்களோட கேள்விக்கு ஆமான்னு பதில் சொல்லக்கூடிய ஒரு உடல் மொழின்னு இதை சொல்லலாம். இப்படி பொதுவான விஷயங்களுக்கு சம்மதம் தெரிவிக்கிறது மாதிரியே யாராவது காதல் சார்ந்த விஷயங்கள் பத்தி பேசினா அது மேல நமக்கு அதிக ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய புருவங்கள் ரொம்ப வேகமா மேல உயரும். இந்த உடல் மொழி மூலமா நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறோம் அப்படின்னு மத்தவங்களுக்கு உணர்த்த முடியும். அதே மாதிரி நம்ம யார் கூடயாவது பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட கவனத்தை நம்ம பக்கம் திருப்பணும் அப்படின்னா அவங்க நம்ம பக்கம் திரும்புற நேரத்துல நம்ம புருவங்களை உயர்த்தி காட்டணும். இதன் மூலமா மற்ற நபர்களை நம்மளால எளிமையா ஈர்க்க முடியும். இதனாலதான் மேடை பேச்சாளர்கள் பார்வையாளர்களோட கவனத்தை அவங்க பக்கம் திருப்ப இந்த உடல் மொழியை பயன்படுத்துறாங்க. இது உலக அளவுல எல்லாரும் ஏத்துக்கக்கூடிய ஒரு உடல் மொழி. இதையெல்லாம் நம்ம தேவையான இடங்கள்ல பயன்படுத்தி மத்தவங்க கவனத்தை நம்ம பக்கம் திருப்ப முடியும். மத்தவங்களோட புருவங்களை கவனிக்கிறதன் மூலமா அவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஒருத்தங்களுக்கு நம்மளை பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க கவனத்தை நம்ம பக்கம் திருப்பணும்னா அவங்கள பார்த்து அழகா ஒரு தடவை சிரிங்க. அவங்க திரும்பும்போது உங்க புருவங்களை உயர்த்துங்க. அவங்களோட கவனத்தை ஈஸியா உங்க பக்கம் திருப்ப முடியும்.
இது வரைக்கும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு 100க்கும் மேற்பட்ட சேனல்கள் நாங்க மானிடைஸ் பண்ணிருக்கோம். இவ்வளவு பேரும் யூடியூப்ல இருந்து பணம் அப்படின்றது சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி நீங்களே ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோல இருந்து யூடியூப்ல இருந்து அழகா பணம் அப்படின்றத சம்பாதிக்கலாம். இந்த வீடியோக்கு 1000ல இருந்து 10,000 வரைக்கும், 1 லட்சம் வரைக்கும், இப்ப பார்த்துட்டு இருக்க மாதிரி 1.5 லட்சம் வரைக்கும் கூட மணி அப்படின்றது வரும். ஸோ இதுக்கு மேல ஏன் வெயிட் பண்றீங்க? உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை எப்படி போடணும், எப்படி ப்ராப்பரா வீடியோ ஷூட் பண்ணி, எப்படி வந்து வீடியோ எடிட் பண்ணி பப்ளிஷ் பண்ணணும், நிறைய வியூஸ் வரதுக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரதுக்கும் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நான் கைடன்ஸ் கொடுக்குறேன். அண்ட் ஒரு சின்ன செட்டிங் கூட உங்களுடைய யூடியூப் கனவையும் உங்களுடைய யூடியூப் க்ரோத்தையும் வந்து தடுத்து நிறுத்திடும். ஸோ ப்ராப்பரா சரியா தெரிஞ்சுக்கிட்டு இந்த யூடியூப் ஜேர்னில ஒரு கான்டென்ட் கிரியேட்டரா, சக்சஸ்ஃபுல் கான்டென்ட் கிரியேட்டரா, ப்ராஃபிட்டபிள் கான்டென்ட் கிரியேட்டரா மாறுறதுக்கு என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இப்போ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்ல உங்களுடைய பெயரை மட்டும் அனுப்பி வைங்க. மறக்காம இப்பவே வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க.
இது மூலமா நமக்கு அவங்க நடவடிக்கைகள் மேல விருப்பம் இருக்குதுன்னு காட்டிக்க முடியும். அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு நம்ம மேல அதிகமா ஈடுபாடு வரணும்னா நம்ம ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு முன்னாடியே அவங்கள பார்த்து நம்ம புருவங்களை உயர்த்திடணும். அது அவங்கள ஈர்த்துடும். நீங்க ஒருத்தரோட பேச்சுல ரொம்ப ஆர்வமா இருந்தா உங்களை அறியாமலே உங்க புருவங்கள் மேல உயர்ந்துடும். நீங்க பேசும்போது மத்தவங்களும் இதை செய்யறாங்களான்னு கவனிச்சுக்கோங்க. அடுத்து சமமான கை குலுக்குதல். நம்ம ஊர்ல புதுசா ஒருத்தரை சந்திச்சோம்னா கை குலுக்கிறது ஒரு வழக்கம். நீங்க இதுவரைக்கும் நிறைய பேர் கூட கை குலுக்கி இருப்பீங்க. ஆனா அது எல்லாமே ஆரோக்கியமான கை குலுக்கலான்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களோட கை குலுக்கல் முறை எதிரில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான உணர்வை உண்டாக்குச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம சில நேரம் விருப்பமே இல்லாத மாதிரி கை கொடுப்போம். இன்னும் சில நேரம் நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற எண்ணத்துல கை கொடுப்போம். இது எல்லாம் நம்ம மனசுக்குள்ளதான் இருக்கு. அது எப்படி அடுத்தவங்களுக்கு தெரிய போகுதுன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க இல்லையா? ஆனா அது தவறான ஒரு எண்ணம். நம்ம எந்த எண்ணத்துல கை குலுக்கல் பண்றோம்னு எதிரில் இருக்கிறவங்களால கண்டுபிடிச்சிட முடியும். நம்ம விருப்பம் இல்லாம கை குலுக்குனா ரொம்பவே லேசா முகத்துல சிரிப்பு கூட இல்லாம இருப்போம். அதை வச்சே அவங்க ஈஸியா நம்ம மனநிலையை கண்டுபிடிச்சிருவாங்க. அதே மாதிரி நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற மனநிலையில நீங்க கை குலுக்கும் பொழுது நம்மளை அறியாமலேயே நம்மளோட எதிரில் இருக்கிறவங்க கையை அழுத்துற மாதிரி கை குலுக்குவோம். அந்த நேரத்துல நம்மளோட முகபாவனைகளும் நம்ம என்ன நினைக்கிறோம்னு காட்டி கொடுத்துரும். இனிமே நீங்க யாரு கூடயாச்சும் கை குலுக்கும் போது ஒரு விஷயத்தை மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விருப்பம் இல்லாமலும் ஆதிக்க மனப்பான்மையிலையும் கை குலுக்குனா எதிரில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்குமான உறவு அதிகமாகாது. அவங்களுக்கு உங்க மேல ஒரு தவறான எண்ணம் வரும். அவங்க கூட நீங்க ஒரு உண்மையான நட்பு மற்றும் உறவை வளர்க்க நினைச்சா அதுக்காக சமமான கை குலுக்கல் முறையை பின்பற்றுங்க. சரி, அப்ப சமமான முறையில கை குலுக்கிறதுனா எப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி நிச்சயமா வந்திருக்கும். இந்த வார்த்தை உங்களுக்கு புதுசா கூட இருக்கலாம். பொதுவான அல்லது சமமான கை குலுக்கல் அப்படின்னா ரெண்டு பேரோட மனநிலையையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வச்சுக்கிறதுக்காக ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவை வளர்க்கறதுக்கு முழு மனசோட கை குலுக்கல் பண்றதுதான். இப்படி சமமான கை குலுக்கல் பண்றதுக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்கள் என்னென்னன்ட்டு அடுத்தடுத்து பார்க்கலாம்.
இதுல முதல்ல கண் தொடர்பு தான். நம்ம கை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களோட கண்களை நேருக்கு நேரா பார்க்கணும். அது மூலமாகவே அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நல்ல எண்ணம் வந்துரும். அடுத்து மென்மையா சிரிங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நம்மளோட சிரிப்பு எப்படி இருக்குதுன்னு அவங்க பார்த்தாலே நம்ம மனசுல இருக்கக்கூடிய எண்ணத்தை தெரிஞ்சுக்குவாங்க. அதனால நம்மளோட சிரிப்பே அவங்கள ஈர்க்கணும். அந்த மாதிரி அழகா மென்மையா சிரிக்கணும். அதே மாதிரி கை குலுக்கிறதுக்கு உங்க கையை நீட்டும் போது ரொம்ப வேகமாகவும் இல்லாம ரொம்ப மெதுவாகவும் இல்லாம கையை அவங்க முன்னாடி நீட்டுங்க. அவங்க கையும் கை குலுக்க வந்ததும் ரெண்டு கையும் பொதுவான வேகத்துல, அதாவது ஒன்னு சேர்ற மாதிரி செய்யுங்க. ரெண்டு பேரும் கை குலுக்கல் பண்ண போற நேரம் உங்களோட கை நேரா இருக்கணும். அதுக்கடுத்து உங்க கை அவங்க கையை நெருங்கும் போது உங்களோட கை விரல்கள் கொஞ்சம் கீழ் நோக்கி இருக்கணும். நம்ம கை குலுக்கல் பண்ணும்போது ரெண்டு பேரோட விரல்களும் கொஞ்சம் கீழ் நோக்கி தான் இருக்கணும். ரெண்டு பேரோட விரல்களும் கீழ் நோக்கி இல்லாம நேரா இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேருக்குமே அது நல்ல உணர்வை உண்டாக்காது. அதுக்கப்புறம் கை குலுக்கும் போது ரெண்டு பேருமே சமமான அழுத்தத்தை கொடுக்கணும். நம்ம எதிரில் இருக்கிறவங்க எவ்வளவு அழுத்தம் கொடுக்கறாங்கன்னு நம்மளால உணர முடியும். அதை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரியான அழுத்தம் நம்மளும் கொடுக்கணும். கை குலுக்கல் பண்ணும்போது நம்ம குறைவான அழுத்தம் கொடுத்தா நமக்கு அங்க ஈடுபாடு இல்லைன்னு புரிஞ்சுக்குவாங்க. அதிக அழுத்தம் கொடுத்தா நம்ம அதிகார தோரணையில இருக்கிறோம்னு புரிஞ்சுக்குவாங்க. அதனால பொதுவான சமமான அழுத்தத்தை கொடுக்க வேண்டியது அவசியம். சமமான கைகுலுக்கல் பண்றதுல இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இதுக்கப்புறம் கை கொடுக்கறவங்களை நோக்கி நம்மளோட உடம்ப கொஞ்சம் முன்னாடி சாய்க்கணும். இது ரெண்டு பேருக்குமான பிணைப்பை அதிகப்படுத்துது. நம்ம அவங்க கூட நட்பாக நினைக்கிறோம்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இதெல்லாம் பண்ணுனாலே ஒரு சமமான கை குலுக்கல் தான். இப்படி கை கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்க கைகளை மெதுவா விடுவிச்சுக்கோங்க. ரொம்ப அவசரம் இல்லாம ரொம்ப மெதுவாகவும் இல்லாம பொதுவான இடைவெளியில விடுவிக்கணும். கை கொடுத்து ஒரு 5 நொடிக்கு அப்புறம் கைகளை விடுவிச்சுக்கணும். இனிமே நீங்க யாரு கூடயாச்சும் கை குலுக்கல் பண்ணும்போது இந்த விஷயங்களை எல்லாம் நினைவுல வச்சு சமமான கை குலுக்கல் பண்ணுங்க. இது மூலமா உங்களோட சுவாசம் ரொம்பவே மென்மையா சரியான அளவுல இருக்கும். அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருக்கும் நல்ல பொதுவான மரியாதை உண்டாகும். ரெண்டு பேருக்கும் இடையில நல்ல உறவு வளரும். அதோட எதிரில் இருக்கிறவங்க நம்மள ஒரு உயர்ந்த மனிதரா பார்ப்பாங்க. நம்மளோட தன்னம்பிக்கை உயரும். நம்ம வெளிப்படையான மனிதராகவும் இருக்க முடியும். கை குலுக்கல் பண்றதுல இவ்வளோ விஷயம் இருக்குன்னு இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். இப்ப இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் வாழ்க்கையில தேவைப்படக்கூடிய நேரத்துல அதை சரியா பயன்படுத்த கத்துக்கோங்க. இதே மாதிரி இன்னும் பல உடல் மொழிகளை பத்தி அடுத்தடுத்து தெரிஞ்சுக்கலாம். அது எல்லாமே தெரிஞ்சுக்கும் பொழுது நம்ம ஒரு மிகச்சிறந்த மனிதரா உருவாக முடியும்.